வணக்கம், என் பேர் தியாகராஜன். சென்னையிலேருந்து வரோம். நம்ம ஊட்டமுதுன்ற தர அடையாளத்தில் பாரம்பரிய உணவுப் பொருட்கள் தயாரிக்கிறோம். நஞ்சில்லாத உணவு அடுத்த தலைமுறை கடத்தணுன்ற அந்த நோக்கத்தோட நம்ம இந்த பொருட்கள் எல்லாமே மதிப்பு கூட்டி கொடுக்குறோம். இதில் பிரதானமாக முளைக்கட்டிய சத்து மாவு. இது வந்து ஆறு மாத குழந்தையிலேருந்து நூறு வயது பெரியவர்கள் வரைக்கும் எல்லாருக்கும் ஏற்றக்கூடிய உணவு. எல்லா காலநிலைக்கும் ஏற்றது, எல்லா சூழ்நிலைக்கும் ஏற்ற உணவாக இதை நம்ம தயாரிக்கிறோம். நம்மளோட உழைப்புல எண்பதுலேருந்து தொண்ணூறு சதவீதம் நம்ம வந்து இந்த இதோட தயாரிப்புக்கு தான் நம்மளோட நேரத்தையும் உழைப்பையும் நம்ம செலவிடுறோம். ஏன்னா ஒட்டுமொத்த குடும்பத்துக்கான உணவாக இருக்கு. இதுல வந்து பதினெட்டு வகையான தானியங்களை நம்ம பயன்படுத்துறோம். சிறுதானியம் ரெண்டு, பருப்பு ரெண்டு, கொட்டைகள் ரெண்டு, இந்த மாதிரி சமச்சீரான உணவாக தான் நம்ம தயாரிக்கிறோம். இது பன்னெண்டு மணி நேரம் ஊற வச்சு இருபத்தி மணி நேரம் முளைக்க வச்சு நாற்பத்தெட்டுலேருந்து எழுபத்தி ரெண்டு மணி நேரம் சூரிய ஒளியில காய வச்சு மிதமான தீயில வறுத்து அரைச்சு பேக் பண்றோம். ஸோ இது வந்து இந்த தன்மையில தயாரிக்கும் போது செரிமானத்துக்கு ரொம்ப எளிதாக செரிமானம் ஆயிடுது. சத்துக்கள் ஈஸியாக உறிஞ்சப்படும். நம்ம குடல்ல இந்த சத்துக்கள் ஈஸியாக உறிஞ்சப்படும். இந்த நாட்டுரக தானியங்களோட சிறப்பே வந்து நார்ச்சத்து மிகுந்தது. உடம்புல நமக்கு தேவையான சத்துக்களை கொடுக்கறது இல்லாம உடம்புல இருக்க நாள்பட்ட கழிவுகளை வெளியேற்றுறதுல சிறப்பாக செயல்படும். ஆஹ் இதுதான் இதோட தனிச்சிறப்பு. அப்போ இது அன்றாட நம்ம உணவுல எடுத்துக்கும் போது நமக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களும் கிடைச்சிடுது, கழிவுகளும் வெளியேறும் போது நோய் இல்லாத வாழ் வாழ்றதுக்கு இது ஒரு பெரிய உதவியா இருக்கும். இந்த மாவுல இருந்து பண்ணதான் இந்த நெய் லட்டு பாட்டில் இருக்கிறது. இது நம்ம இந்த மாதிரி ஒரு நெய் லட்டா பண்ணிக்கலாம். இனிப்பு கஞ்சியா எடுத்துக்கலாம், உப்பு கஞ்சியா எடுத்துக்கலாம், சாயந்தரத்துல ஒரு காரமான சூப்பா எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பதினஞ்சு வகையான பதார்த்தங்கள் செஞ்சு நம்மளால எடுத்துக்க முடியும். அது இனிப்பு சுவையா இல்லை புளி உப்பு சுவையா இல்லை நீங்க வந்து ஒரு கார சுவையிலையா நீங்க எப்படி வேணுமோ எடுத்துக்கலாம். இதை நம்ம ஆஹ் குடிக்கிற மாதிரி ஒரு திரவ நிலையில வேணும் அப்படின்னாலும் நம்ம அதை அப்படி எடுத்துக்க முடியும். இல்லை திடமா நம்ம வந்து ஒரு காலை உணவு இரவு உணவா எடுத்துக்கணும்னாலும் நீங்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒரு திடப்பொருளா ஒரு தின்பண்டமா எடுத்துக்கணும் அப்படின்னாலும் அதுக்கான ரெசிபி நம்ம சொல்லித்தரோம். எல்லாரும் எந்த உணவையும் நீங்க இஷ்டப்பட்டு இன்பமா எடுத்துக்கும் போது தான் அது உடம்புல சக்தியா மாறும். ஸோ அதனால எத்தனை ரெசிபி நம்ம சொல்லித்தரோம். அது மாதிரி இது எள்ளு, வேர்க்கடலை, நாட்டு வெல்லம் போட்டு இடிச்சு பண்ண உருண்டைகள் எல்லாமே நம்மள்ட்ட பாரம்பரியமான தின்பண்டங்கள் இருக்கும். பயன்படுத்துற தானியங்களும் பார்த்தீங்கன்னா இயற்கை வழியில விளைஞ்ச நாட்டு ரக தானியங்கள், பாரம்பரியமான தானியங்கள் மட்டும் தான் நம்ம பயன்படுத்துறோம். இந்த மாதிரி ஊறுகாய் வகைகள்ல பார்த்தீங்கன்னா எலுமிச்சங்காய், நா நார்த்தங்காய், நெல்லிக்காய், மாங்காய், இந்த மாதிரி நம்ம அந்தந்த பருவத்துக்கு கிடைக்கிற காய்கள் கனிகளை வச்சு நம்ம இந்த மாதிரி ஒரு மதிப்பு கூட்டி ஊறுகாய் வகைகளை பண்றோம். உங்க தேவைகளுக்கு எங்களுக்கு நீங்க அணுகலாம். என்னோட இணையதளத்தில் பார்த்தீங்கன்னா இணையதளத்துல நீங்க என்னோட விவரங்களை அறிஞ்சு கொள்ள முடியும். டபிள்யூ டபிள்யூ டாட் ஊட்டமுது டாட் இன். ஊட்டமுதுன்ற பிராண்ட் நேம் ஞாபகம் வச்சுக்கோங்க. கூகுளில் ஜஸ்ட் ஊட்டமுது நீங்கள் சர்ச் பண்ணாலே என்னோட இன்ஸ்டா, ஃபேஸ்புக் அட்ரஸ், என்னோட கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. என்னோட கான்டாக்ட், என்னோட அலைபேசி எண்ணை எடுத்துக்கோங்க. எட்டு ஆறு ஆறு ஏழு எட்டு ஐந்து இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து, eight double six seven eight five two five two five. தேவைகளுக்கு அணுகவும். நன்றி.